இன்றைக்கி பாவக்காய் பொரியல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகாய், கடுகு போட்டு நல்லா தாளித்து வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு தக்காளி போட்டுக்கோங்க. பாவக்காவை நல்லா மஞ்சளில் ஊற வச்சு அந்த தண்ணியை வடிகட்டினீங்கன்னா பாவக்காவோட கசப்பு தன்மை குறையும். அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கணும், அப்போ தான் அதோட கசப்பு தன்மை இன்னும் கொஞ்சம் குறையும். குழம்பு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன்னு போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா வதக்குங்க. நல்லா எண்ணெய் விடுற அளவுக்கு வதக்கணுன்னு பாவக்காய் நல்லா வேகணும். நம்ம வேர்க்கடலையே ஊற வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம் பேஸ்ட் மாதிரி. அதில் கலந்து விட்டு நிமிஷம் கழித்து இறக்குனிங்கன்னா பாவக்காய் பொரியல் ரெடி. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லா டே கசப்புத்தன்மை அவ்வளோவா இருக்காது, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, நன்றி.